ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to omshakthimedia. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது உடம்புக்கு ரொம்ப சத்தான ஆரோக்கியமான ஒரு keeraikootu தாங்க பார்க்க போகிறோம். நான் இன்றைக்கி murungaikeerai எடுத்திருக்கேங்க. இந்த கூட்டு செய்கிறதுக்கு முதல்ல ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து அதை நல்லா வறுத்துக்கிறணுங்க. வாசனை வர்ற வரைக்கும் வறுத்தா போதுங்க, நல்லா மணமாக இருக்கும். அதுக்கப்புறம் அதை ஒரு தட்டில் கொட்டி வச்சிடலாங்க.
ஸ்க்ரீன் தெரியல.
அடுத்து நம்ம கீரையை நல்லா ஆஞ்சி அதை க்ளீன் பண்ணி கழுவி வச்சுருக்கேங்க.
முப்பது செகண்ட் ஆயிடுச்சு.
அந்த அலசின கீரையை எடுத்து ஒரு குக்கரில் போட்டுக்கலாங்க.
என் கையில் போடுறியா?
தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாங்க. நாம் வறுத்து வச்சுருக்கிற பாசிப்பருப்பையும் அதோட ஆட் பண்ணிக்கலாங்க. அது கூட மூணு தக்காளி ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கலாங்க. இப்போ நம்ம குக்கரை மூடி வச்சு விசில் போட்டு ஒரு மூணு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. மூணு விசில் வந்ததும் அதை திறந்து பார்க்கலாங்க. ப்ரெஷர்லாம் அடங்கிடுச்சுங்க. திறந்து பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்குங்க. இப்போ இதில் தக்காளியில் உள்ள தோலெல்லாம் நம்ம ரிமூவ் பண்ணிடலாங்க. ஈஸியாக கலண்டு வந்துருங்க. அப்படியே எடுத்தாலே போதும். பாருங்கள், இப்படியே எல்லா தோலையுமே ரிமூவ் பண்ணிடலாங்க. எல்லா தோலையும் ரிமூவ் பண்ணிவிட்டு நாம் அதை லைட்டாக கரண்டியை வச்சு கிண்டி விடலாங்க. அதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு பல்ஸ் மோடில் ரெண்டு சுற்று சுற்றினா போதுங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இல்லைன்னா ரொம்ப நைஸ் ஆயிரும், நல்லா இருக்காது. இதை நான் ஆற வச்சு அரைச்சிட்டு வந்துடுறேங்க. அதுக்கப்புறம் அடுப்பில் ஒரு வாணலி வச்சு கொஞ்சமாக ஆயில் விட்டு கடுகு உளுந்தம் பருப்பு போட்டு பொரிய விட்டுறலாங்க.
போட்டோன்னு தெரியாது.
கடுகு உளுந்தம் பருப்பு நல்லா வெடித்த உடனே கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் இதில் சேர்த்துக்கலாங்க. அதோட நாலஞ்சு வரமிளகாய் எடுத்து கிள்ளி போட்டுக்கலாங்க. இது எல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கட்டுங்க. சாரிங்க, சீரகம் போட மறந்துட்டேங்க. தாளிக்கும் போது சீரகம் போட்டால் நல்லா வாசனையாக இருக்குங்க. இப்போ நான் ஆட் பண்ணிக்கிறேங்க. இந்த எண்ணெயிலேயே கொஞ்சம் நேரம் பொரியட்டுங்க. நீங்கள் முதல்லையே மறக்காமல் ஆட் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு நாம் அரைச்சி வச்சுருக்கிற கீரை கூட்டை எடுத்து இதில் ஊற்றிக்கலாங்க.
இதோட மிக்சி ஜாரை அலசி தண்ணி ஊற்றிக்கலாங்க. அந்த தண்ணி மட்டும் போதும். ரொம்ப த அதிகமாக தண்ணி ஊற்றிட்டோம்னா நல்லா இருக்காதுங்க. keeraikootu கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. இந்த சமயத்தில் கீரை கூட்டுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. கீரை கூட்டுக்கு அதிகமாக உப்பு தேவைப்படாதுங்க. அதனால் பார்த்து கொஞ்சமாக சேர்த்துக்குங்க. இதை நல்லா கலந்து விட்டு ஒரு கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. பாருங்கள், ஒரு கொதி வந்துருச்சு. இதை கொஞ்சமாக கிண்டி விட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. சுவையான ஆரோக்கியமான murungaikeerai கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.